தற்போதைய அண்மை செய்தி, போராட்டம் நடத்தினால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என மிரட்டிய அமைச்சருக்கு அங்கன்வாடி பணியாளர்கள் தற்போது கடும் கண்டனத்தை பதிவிட்டிருக்கிறார்கள். மிரட்டல் விடுத்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கு அங்கன்வாடி பணியாளர்கள் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் திருச்சியிலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன் களத்தில் இருந்து. வணக்கம் இளவரசன். தற்போது அங்கன்வாடி பணியாளர்கள் தங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய தொடர்ந்து போராடி வருகிறார்கள். தொடர்ந்து ஒரு பக்கம் மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள் அமைச்சர் கீதா ஜீவன். அவர்களுக்கு தங்களுடைய கடும் கண்டனத்தையும் பதிவிட்டிருக்கிறார்கள். இது குறித்தான தற்போதைய கள நிலவரம் இளவரசன்.
கண்டிப்பா சூர்யா, இரண்டாவது நாளாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியில் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். நேற்று முதல் இவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தின் சார்பில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த காத்திருப்பு போராட்டத்தில் முதல் நோக்கம் என்னன்னா, மே மாதம் கோடை விடுமுறை அவங்களுக்கு முழுவதுமாக அளிக்க வேண்டும், 30 நாளும் விடுமுறை அளிக்க வேண்டும் என்பது ஒரு முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு கோரிக்கைகள், அதாவது கடந்த சட்டமன்றத்திலிருந்து கொடுத்த வாக்குறுதியான பணி நிரந்தரம் செய்வோம், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில இந்த துறையினுடைய அமைச்சர் இந்த போராட்டத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இவர்கள் சங்கத்தினருக்கு பல்வேறு மிரட்டல்களை விடுத்திருக்காங்க. இந்த நிலையில் நம்மளோட இந்த போராட்டத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் நேற்று இரவும் அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் அந்த பகுதியில் இருந்தாங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கிற கழிப்பறையை பயன்படுத்திக்க கூட அவர்களுக்கு அனுமதி இல்லாம பூட்டி வைத்து விட்டு போயிட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு போராட்டத்தை முடக்கும் செயலில் தமிழக அரசு ஈடுபட்டு வரும் நிலையில நம்முடைய சங்கத்தை சேர்ந்திருக்காங்க. தொடர் காத்திருப்பு போராட்டம் இரண்டாவது நாளாக நடந்துகிட்டு இருக்கு. என்னென்ன கோரிக்கை வலியுறுத்தி இந்த நடந்துகிட்டு இருக்கீங்க? அமைச்சர் உங்களுக்கு மிரட்டல் விடுத்திருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன கருத்து கூற விரும்புறீங்க?
அமைச்சர் அவர்கள் வந்து நாங்க ஏதோ சட்டவிரோத செயல் செய்து கொண்டுள்ளோம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு அறிக்கையை விடுத்திருக்காங்க. நாங்க வந்து பச்சிளம் குழந்தையான இந்த 2 வயது முதல் 5 வயது வரையான குழந்தைகளுக்கு இந்த வெயிலின் தாக்கம் மிக கொடுமையாக உள்ளது. அவர்களுக்கு நாங்கள் THR ஆக அந்த உணவுப் பொருட்களை வழங்கிவிட்டு விடுமுறை அளிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்டுள்ளோம். நாங்கள் வேற எந்த சட்டவிரோத செயலும் செய்யவில்லை. அது எங்களுக்கான விடுமுறை என்றாலும் ஆனால் அந்த பச்சிளம் குழந்தைகளை மனதில் கொண்டு அந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதை கருத்தில் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு உடனடியாக அந்த மே மாத விடுமுறையை ஒரு மாதம் அளிக்க வேண்டும். மீண்டும் அவர் நாங்கள் தொடர்ந்து இங்கே நேற்றிலிருந்து தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கோம். நைட்டு நாங்கள் இங்கே வெறும் பெண்களாக உள்ளோம். எங்களால் வெளியில எந்த பக்கம் போக முடியாத சூழலில் நேற்று கழிப்பறையை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பூட்டி கொண்டு போய்விட்டார்கள். நாங்கள் மிகவும் சிரமப்பட்டு உள்ளோம். நாங்கள் ஒரு கழிப்பிடம் செல்வதற்கு கூட வழி இல்லாமல் தவித்துக் கொண்டுள்ளோம். இதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு அமைச்சர் அவர்கள் இந்த வெயிலின் தாக்கத்திற்காக நாங்கள் விடுமுறையை கேட்டு இந்த வெயிலின் கொடுமையை நாங்கள் சாவதற்கு தூண்டுவதற்கு மிகவும் அவர்கள் வந்து வன்மையாக எங்களை விமர்சித்துக் கொண்டுள்ளார். ஏதோ சட்டவிரோத செயல் என்றால் நாங்கள் எங்களுடைய உரிமையை கேட்பது சட்டவிரோத செயல் என்றால் வேற என்ன நாங்கள் எப்படி கேட்பது என்று எங்களுக்கு புரியவில்லை.
நன்றி. தற்பொழுது வந்து இந்த பகுதி முழுவதுமே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்றும் பல இங்க இருக்காங்க. அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் வந்து 500க்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியில் வந்து இரண்டாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. ஆமா, இப்ப இந்த நிலையில வந்து நீங்க உங்களுடைய அடிப்படை கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கீங்க. உங்க துறை அமைச்சர் வந்து உங்களுக்கு பல்வேறு இதே மாதிரி போராட்டத்தில் ஈடுபடக்கூடாதுன்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதை எப்படி நீங்க பாத்துருக்கீங்க? அவங்களுக்கு என்ன நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க?
நாங்க வந்து எங்க காலமுறை ஊதியம் இந்த லீவு வந்து கண்டிப்பா வெயில்ல இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து வேணுன்றதுக்கு தாண்டி தான் கேட்டிருக்கோம். இதுல வந்து நாங்க குற்ற செயல் எதுவும் பண்ணல. இப்ப பெரிய பிள்ளைங்க எல்லாம் வந்து ஸ்கூலு லீவு விட்டு 1.5 மாசம் வீட்டுல இருக்காங்க. அதே டீச்சருங்க 1.5 மாசம் வீட்டுல இருக்காங்க. நாங்க இந்த பால்வாடி டீச்சர்னும் போது எங்களுக்கு லீவும் கிடையாது. சனிக்கிழமையும் வைக்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். ஒரு நாள் லீவு எக்ஸ்ட்ரா விட்டா கூட நாங்க அதுக்கு அந்த உலர் உணவு கொடுத்துட்டு தான் நாங்க சொல்றோம். நாங்க வந்து அதெல்லாம் செய்யறோம். செஞ்சாலும் எங்களுக்கு இந்த ஒரு மாசம் லீவு வேணும் தான் கேக்குறோம். இதே கொரோனா காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்து சென்டர் திறக்காம இருந்தது. அப்பயும் மாசம் மாசம் வந்து நாங்க எங்களோட பணியை வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருந்தோம். அது மாதிரி லீவு கொடுத்தாலும் எங்க பணி நடக்கும். நீங்க லீவு தரலன்னும் போது எல்லாரும் காத்திருப்பு போராட்டம் இன்னும் சிவியரா எங்களுக்கு வந்து கோபம் தான் வருது. என்ன சொல்றது, இதுல என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்கன்னு தெரியல. நாங்க இந்த பணியாளரும் உதவியாளரும் இல்லைன்னா தமிழ்நாட்டுல மக்களே கம்மி தான். எங்க ஆளுங்க தான் கூட இருக்காங்க. இப்ப ஒரு பிஹெச்ல போய் ஒரு விவரம் வேணும்னாலும் உடனே இந்த பால்வாடி டீச்சரை பிடிச்சாதான் அவங்களுக்கு வந்து ரிப்போர்ட்டே கிடைக்குதுன்றாங்க. எங்க ஏதாவது ஒண்ணுன்னா அந்த பால்வாடி டீச்சருக்கு போங்க. நீங்க அந்த அங்கன்வாடிக்கு போயிட்டீங்கன்னா அங்க வந்து அவங்கள்ட்ட எல்லா ரிப்போர்ட்டும் இருக்கும். மக்கள் தொகை கணக்கெடுப்புல இருந்து 0 to 6ல இருந்து ANC PNC எல்லாமே இருக்குன்னு எங்களை நம்பி வர்றாங்க. ஆனா வந்து எங்களோட தேவையை கேட்கும் போது செய்ய முடியல. இந்த ஸ்கூல் பிள்ளைங்களை பாக்குறோன்னு இதோட எங்க வீட்டு பிள்ளைங்களை வந்து நாங்க பார்க்கவே முடியல. நன்றி சார்.
ஓகே, இவர்கள் கோரிக்கை வந்து என்னன்னா, அமைச்சர் வந்து கூறிய கருத்துக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம். நம்ம ஒளிப்பதிவாளர் இப்ப கணேஷ்குமார் இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அந்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் பல்வேறு இடங்கள்ல ஆங்காங்கே சாலை ஓரங்கள்ல இவங்க சாலையில் அமர்ந்து இவங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நேற்று இரவும் இந்த தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில இந்த போராட்டம் நடத்துவதற்கு உரிய இடம் தராததால் இவர்கள் பல்வேறு மாவட்ட ஆட்சியர் பழைய ஆட்சியர் அலுவலகம் சாலை அருகே வந்து மரத்தின் ஓரமாக ஆங்காங்கே சாலையில் அமர்ந்திருக்காங்க. அந்த காட்சியை தான் நம்ம ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் தற்போது காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். கோடை வெயில் வந்து திருச்சி மாவட்டத்தில் 100 டிகிரிக்கு மேல வெளுத்து வாங்கும் நிலையில வந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இவருடைய தொடர் போராட்டத்தை வந்து ஒடுக்கும் வகையில் தமிழக அரசும் இந்த துறையினுடைய அமைச்சர் கீதா ஜீவனும் வந்து பல்வேறு நெருக்கடிகளை இவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில வந்து தொடர்ந்து இந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த காட்சியெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கோம்.
இப்ப இந்த தொடர் போராட்டத்தில் இங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிலையில உங்க அமைச்சர் வந்து இந்த போராட்டத்தை கைவிடணும், இல்லைன்னா துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அமைச்சருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க, என்ன சொல்ல வரீங்க?
அவங்க எங்களுக்கு லீவு கேட்டுதான் நாங்க வந்து கோரிக்கை வச்சிருக்கோம். அவங்க எங்களுக்கு லீவு கொடுத்தா, இப்போதைக்கு லீவு கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் மற்ற கோரிக்கை எல்லாம் கூட அவங்க நிறைவேற்றட்டும். பெரிய பிள்ளைங்களுக்கு லீவு கொடுத்துருக்காங்க, அதே போல எங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு லீவு கொடுக்கலான்னு தான் நாங்க கேட்கறோம். வேற எதுவும் கேட்கல இப்போதைக்கு.
இப்படி தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் வந்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் அங்கன்வாடி மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பில் அந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் மே மாதம் முழு விடுமுறை அளிக்க வேண்டும் தான் எங்களோட பிரதான கோரிக்கையாக இருக்கு. இந்த கோரிக்கை நிறைவேறாவிட்டால் இன்றும் இரவும் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் தமிழகம் முழுவதும் ஈடுபடுவோம் எனவும் தமிழக அரசுக்கு இவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சூர்யா.
அமைச்சருடைய மிரட்டலுக்கு மத்தியிலும் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வரக்கூடிய அங்கன்வாடி பணியாளர்களுடைய தற்போதைய நிலை குறித்து களத்திலிருந்து இணைந்தமைக்கு நன்றி இளவரசன்.